சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி விசாரணைக்கு நேரில் ஆஜராகணும் அப்படின்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 2-3 தடவை விளக்கு கேட்டாரு, கொடுக்க முடியாது, நேரில் தான் ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது அவர் ஒன்றும் அக்யூஸ்டா அவர் ஒன்றும் ஆகலை. அதில் நம்ம அதை ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி மிகப்படுத்தக்கூடாது. நான் எடப்பாடி பழனிசாமியை அவர் லீடர்ஷிப் இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை, சமூக நீதியை சூறையாடுறாரு ஆகிறாரு, மேற்க கொங்கு வேளாளர் கட்சியாக நடத்துகிறாரு, வடக்க வன்னியர்களோட ஆதிக்கத்துக்கு அவர் கட்டுப்பட்டு கட்சியை நடத்தி ஒரு வன்னியர் கட்சி மாதிரி கொண்டு போறாரு. தெற்க முக்குலத்தோர்கிட்ட சரணடைஞ்சு முத்தரையர், யாதவர், தேவேந்திர குல வேளாளர், நாடார்கள் எல்லாம் இலவசமாக முக்குலத்தோருக்கு எதிராக நெகட்டிவாக ஓட்டு போடக்கூடிய ஜாதி இன்னும் தப்பு கணக்கு போடுறாருங்கிறத நான் பறைசாற்றிட்டு இருக்கிறேன். அதையும் தாண்டி வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், துட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர் போன்ற சமூகங்களுக்கு இடஒதுக்கீட்டில் அநீதி செய்தாரையும் பேசிட்டு இருக்கேன். இது அரசியல் ரீதியான அவரை நான் வந்து 15% நிறுத்தணும்னு நான் பண்ணக்கூடிய போர் இது. என்ன வாட்ச் பண்ணக்கூடியவங்களுக்கு நான் இதை போரை பண்ணிட்டு இருக்கிறேன். எப்படி முடியும்னு நினைச்சாங்க. There is will, there is way. நம்ம ஜனநாயக நெறிமுறைப்படி மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் பண்றோம். எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னது நம்ம தான். கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு அவரை தூக்கி நிறுத்தினதுல பெரும்பங்கு வச்சது நாம தான். அடுத்தபடியாக அவரை ஆடிட்டர் குருமூர்த்தி சசிகலான்னு தூக்கி போடும்போது முக்குலத்தோரை பாய்ச்சாச்சு, கொங்கு வேளாளரை பாய்க்கக்கூடாதுன்னு அந்த ஆட்சியை காப்பாத்தினதே நாம தான். மிதுன் பழனிசாமி போன்றவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆடிட்டர் குருமூர்த்தி தூக்கி போட்டிருப்பாரு. நாம நம்ம கருத்தியல்ல நம்ம கருத்து மோடிக்கிட்டு எடுபட்டனால, ஏன்னா தூக்கி போட்டால் சசிகலா காலில் போய் விழுந்திருப்பாரு, சசிகலாவை எம்பவர் பண்ணிடுவாருங்கிற அந்த அடிப்படையில தான் அதை நாம தடுத்தோம். நம்ம கருத்து தான் அதை தடுத்தது. இதெல்லாம் நாம செய்தோம்னா நம்ம கருத்து யதார்த்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம அளவு வேரத்தை புரிஞ்சுக்கிட்டு, we cannot do and undo திங்ஸுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எது நடக்குமோ அதை வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டியோட மக்கள் நாளைக்கு சொல்றது ரவீந்திரன் துரைசாமி சொன்னா 10க்கு 8 சரியா வருமியா, ஒன்று சொன்னா அதை செய்து காட்டுவாயான்னு நம்ம நம்பகத்தன்மை கூடணுங்கிற அடிப்படையில் நம்ம செயல்படுறோம். அந்த வகையில ஒரு லீடரை CBI, IB, ED, criminal case வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமியும் இந்த கிரிமினல் கேஸ்கள் எதுவும் பண்ணாதுங்கிறதான் என்னோட எண்ணம். பட் யாரும் கிரிமினல் கேஸ் இல்லாம ஃபேஸ் பண்ணாம அப்படி லகுவா போகணும்னு நினைப்பாங்க. சூழ்நிலை வந்தா ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். அப்படி எந்த தலைவரும் வந்து அரசியல்ல அதனால வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு எந்த தலைவரையும் சொல்ல முடியாது. ஸோ எடப்பாடி பழனிசாமியை நான் டெக்னாலஜிஸ் மூலமா அடிக்க விரும்பல. கேஸு அது இதெல்லாம் என்னைக்கும் விரும்பல. இந்த இடத்துல தான் ரவீந்திரன் துரைசாமி மற்றவங்களோட எஸ்டாடியா இருக்கக்கூடிய இன்னொரு இடமும். அரசியல் ரீதியாக அவரை நான் விமர்சனம் பண்றேன். அவருக்கு மீண்டும் வாக்களிக்கிறது ஒரு ஜாதி ஆதிக்கத்துக்கு வாக்களிக்கிறது. மேற்கு மண்டலத்தில் முதல்ல ஒரு ஜாதி ஆட்சிக்குன்னு சொன்னா வட மண்டலத்துல ஒரு ஜாதிக்கு அடிமையாட்டே அவர் இருக்கிறார். இந்த மாதிரி விஷயங்களை நான் ஹைலைட் பண்றேன். பழைய சமூகத்தோட சமூகநீதிக்காக பேசுறேன், செங்குந்தர்களுக்காக பேசுறேன், ஒக்காலிய கவுடாக்காக பேசுறேன், அங்க நாயுடுகளுக்காக பேசுறேன், அருந்ததியருக்காக பேசுறேன், செங்குந்தர்களுக்காக பேசுறேன்னு இந்த மாதிரிப்பட்ட ஒரு சமூக நீதி பார்வையில தான் எடப்பாடி வந்து 15% நிறுத்துறது பல ஜாதிகளுக்கு நல்லது, நான் பெனிஃபிட் காஸ்ட் ஆஃப் ADMK நல்லதுங்கிற அடிப்படையில தான் நான் என்னோட செயல்பாடை வச்சிருக்கேன். பட் நீங்க கேட்கறதுனால விஷயங்களை சொல்றேன். அதே மாதிரி kcpalanisamy ஒரு டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கிறாரு. அந்த டிஃபமேஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் போஸ்டிங் யாருக்கு எதிராக அந்த டிஃபமேஷனை போட்டோமோ அவர் வந்து அப்பியர் ஆகி தான் தீரணும். ஃபர்ஸ்ட் போஸ்டிங்ல விலக்கு கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் அப்பியர் ஆன பிறகு 317 அல்லது எங்களுக்கு வேற அலுவல் இருக்கு, எங்க சார்பாக அட்வொகேட் ஆஜராவார்னு விலக்கு பெறலாம். ஃபர்ஸ்ட் போஸ்டிங்லையும் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய போஸ்டிங்லையும் கிரிமினல் கேஸ்ல ஆஜராகி தான் தீரணும். அப்போ kcpalanisamy வழக்குல எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டுக்கு வந்தே தான் தீரணும். அதுல kcpalanisamy வந்து சாதிச்சிட்டார். PH Pandian, இவர் பொங்கலூர், பெங்களூர் புகழேந்தி, இவங்கள மாதிரி ஒரு ஃபைட்டரா kcpalanisamy சாதிச்சிட்டாரு. என் ஃப்ரெண்டு kcpalanisamy பெரிய ஃபைட்டர்னு அவரை பல ஊடகங்களில் சொல்லியிருக்கிறேன். உண்மையிலே அவர் பெரிய ஃபைட்டர், வெரி குட் ஃபைட்டர். பெரிய லெவலில் ஃபைட் பண்ணி டிஃபமேஷன் கேஸை ஃபைலுக்கு எடுக்க வச்சு எடப்பாடி பழனிசாமி டிஃபமேஷன் கேஸில் ஆஜராகக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துட்டான்னு தான் நான் கருதுறேன்.
ம்
ஸோ இதெல்லாம் ஒரு சைடு ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள பாதிப்புகளை ஃபைட் பண்ணுவாங்க, அரசியல் ரீதியாட்டு சில நெருக்கடிகளை கொடுக்கறதுக்கு ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு அரசியல் களத்துக்குள்ள என்னோட ஃபைட்டுங்கிறது வந்து பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், நேர்மறை சமூக நீதிங்கிற அடிப்படையில தான் நான் இதை ஃபைட்டு பண்றேன்.
ம்
எடப்பாடி பழனிசாமி மேல எனக்கு தனிப்பட்ட விரோதமோ வன்மமோ கால் பண்ணுச்சியோ துளியும் கிடையாது, அவருக்கே தெரியும். அது நான் சொல்லி அடிக்கிறேன் அவ்வளவுதான், சொல்லி அடிக்கிறேன் அவ்வளவுதான்.
ம்
அதே மாதிரி மிதுன் பழனிசாமியும் தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டாரு. ஐயரும் நாடாரும் என்ன செய்ய முடியுங்கிற வார்த்தையை அவர் பேசியிருக்காண்டா. நான் என் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், என்ன என் போக்குல விட்டுருக்கலாம், ஐயர் நாடாரும் என்ன செய்திருக்கலாம்னு தேவையில்லாத பண்ணும்போது தான் நம்ம அவருக்கு மைனஸ் பாயிண்ட், அவருக்கு நெகட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் பண்றோம். இல்லாத ஒண்ணு சொல்லி நம்ம ஒன்றும் சாதிச்சிட முடியாது. இருக்கதை நாம சொல்றோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஃபைட்டு. அவரை இந்த வகையில ஃபைட் பண்ணக்கூடியவங்க அவங்க ஃபைட் பண்றாங்க. அது அவங்களுக்கும் அவருக்கும் உள்ள விஷயம். kcpalanisamy க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்ள விஷயம், ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்ள விஷயம். அது அவங்க ஃபைட்டு ஒரு சைடு போயிட்டு இருக்கு.
ம் இந்த அவதூறு வழக்கை பொறுத்த வரைக்கும் kcpalanisamy வைத்த குற்றச்சாட்டுகள் பொய்யா போலி அட்டை விநியோகிச்சாங்க, kcpalanisamy மேல வச்சு கொடுற போலி அட்டை விநியோகிச்சாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்திலே ஒரு கட்சியை விட்டு நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது
லெப்சிப்ஸே டிஃபமேட்ரி, லெப்சிப்ஸே டிஃபமேட்ரின்னா அது வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி kc palanisamy மேல பேசினதே அவதூறு, அதை பேசினதே அவதூறு, நீக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கு பிறகு அவர் அந்த கட்சியில வந்திருக்கிறார். அப்புறம் அந்த கட்சியில அவர் எலெக்ஷன் மிஷன்ல ஃபைட் பண்ணியிருக்கிறாரு.
செல்வி ஜெயலலிதாவால் நீக்கப்பட்டிருக்காரு அவர்.
பட்டிருக்கலாம், பட்டாமல் இருக்கலாம், அது ரெண்டாவது விஷயம். அதற்கு பிறகு ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறார், கட்சி குழுக்குள்ள வந்திருக்கிறார், இவரும் அவரை சந்திச்சிருக்கிறாங்க, இந்த கட்சிக்குள்ள அவர் கட்சிக்காரரா நிற்கிறாரு. அப்ப மீண்டும் அவரை நீக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்து, நீக்கப்பட்டவரை நீக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்து, இதெல்லாம் நீதிமன்றத்துல kc palanisamy தன்னோட பாதிப்புல சொல்லுவாரு. அது kc palanisamy மீது அவமானம் படுத்தும் விதமாட்டு அவர் பேசினாருங்கிறத நிரூபிப்போன்னு அவர் வழக்கு தொடுத்த வழக்குல முதல் போஸ்டிங் கோர்ட் வந்து அதை கன்வின்ஸ் ஆகணும். இதெல்லாம் ரெக்கார்டு கொடுக்குறாரு. இந்த ரெக்கார்டு படி kc palanisamy வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுனது கிரிமினல் அஃபென்ஸ் தான். பட் இது சிவில் ப்ரொசீஜர் மாதிரி நடக்கும். முதல்ல வந்து kc palanisamy வந்து தன்னோட கேரக்டர் விட்னஸ் போட்டு அவர் தனக்கு வந்து பாதிப்புங்கிறத கோர்ட்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். எஸ்டாப்ளிஷ் பண்ணதும் இவர் பாதிப்பு உங்க பேச்சால பாதிப்புன்றாருங்க, பாதிப்பு இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. அப்போ நான் சொன்னது kc palanisamy க்கு மான அவமானத்தை ஏற்படுத்தாதுங்கிறத எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கணும். அப்போ கோர்ட்டுக்கு வரணும், கிராஸ் பண்ணணும், எல்லாமே அதுக்குள்ள பெரிய அளவில் இருக்குது. நானே இந்த மாதிரி ஒரு வழக்குல ஷியாமண்ணனுக்கு எதிராக ஐயா தாணுலிங்க நாடாருக்கு ஆதரவா கேரக்டர் விட்னஸ் தான் நின்னேன். தாணுலிங்க நாடார் ஷியாமண்ணனுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த காலகட்டத்தில் ஷியாமண்ணன் மேலே எனக்கு நேரடி பழக்கமே வந்தது. அப்போ அவர் மொதல் போஸ்டிங் அண்ணன் ஆஜராக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அடுத்த போஸ்டிங்ல இருந்து அவர் எக்ஸப்ஷன் வாங்கினார். ஸோ இங்கே வந்து மொதல் போஸ்டிங்க்கு வந்து கோர்ட்டு அதை நீதிமன்றம் இதில் பிரிமா பேசி முகாந்திரம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி பேசின தவறு, அவரு kc palanisamy யை பற்றி தப்பா பேசியிருக்க கூடாது, அவரும் அதிமுக காரன் தான், அதிமுக எம்பி தான், ஜெயலலிதா நீக்கிறது நீக்காது வேற விஷயம். அப்போ அவர் தவறா பேசிட்டாருங்கிறத கோர்ட்டு கன்வின்ஸ் ஆயிட்டுன்னா அது வழக்கு விசாரணைக்கு வரும். அந்த விசாரணையில சிவில் நேச்சர்ல விசாரணை செய்யப்பட்டாலும் கிரிமினல் நேச்சர் உள்ள வழக்கு கிரிமினல் தண்டனைக்குரிய வழக்குங்கிறனால நிரூபிக்கப்பட்டால் கிரிமினல் தண்டனைக்குரிய குற்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கலாம்ங்கிற ஒரு தன்மையில இருக்கிறதுனால இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து மொத போஸ்டிங்கு வந்து தான் தீரணும். அதுக்கு பிறகு வழக்கறிஞரை வச்சு தான் குற்றமற்றவன்னு நிரூபிக்கிற வேலையை எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் வழங்கியிருக்குது. பட் சட்டத்துக்கு முன் அனைவரும் சமங்கிறதுனால இந்த வழக்குல வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டால் முதல் போஸ்டிங்க்கும் தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த போஸ்டிங்க்கும் ரெண்டு போஸ்டிங்க்கு குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றவாளி ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம். அது நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உட்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர் வந்தே தான் தீரணும். எடப்பாடி பழனிசாமி வந்தே தான் தீரணும். அதை செக்க வச்சு kc palanisamy விளையாடுறாரு. அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு kc palanisamy கிட்ட சி.வி.சண்முகம் பேசுவார். வயிற்றுல இருக்க பிள்ளை வலிக்கு விழுற மாதிரி பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமிக்காக தான் சி.வி.சண்முகம் பேசுவார். விரோதம்லாம் நான் ஒன்று சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு பிளவே அதிமுக தாங்க மாட்டேங்குது. இரட்டை தலைமை அடுத்த ஓட்டுல 2 லீடர்ல ஒரு லீடர் ஓபிஎஸ் வெளியேறினதுமே அவங்களால தாங்க முடியல, பரிதாபம் ஆயிட்டாங்க. ஈரோடு கிழக்குல 25% தான் வருது. இத்தனைக்கும் பிஜேபி முட்டு கொடுத்த பிறகு, ரெட்டையிலே நீதிமன்றம் கொடுத்த பிறகு 5% பிஜேபி ஓட்டு, வட இந்தியர்கள் ஓட்டு, மீதி 20% கொங்கு வேளாள கவுண்டர் இல்லாத பகுதினா 10-12% கூட கிடைக்காது. பறையர், செங்குந்தர், நாயுடு, அருந்ததியர் ஓட்டுல 12% கூட கிடைக்கல. இதே இது மற்ற பகுதியில் நடந்ததுன்னா 12% கூட எடப்பாடி பழனிசாமிக்கு வராது, ரொம்ப மோசம் போயிடுவார். அப்போ ஒரு ஸ்பிளிட்டுக்கே தாக்கு பிடிக்க முடியல. இந்த மோசமான பொசிஷன்ல அதிமுக இருக்குது. ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தே அதிகாரம் இல்லாம நகர்ப்புற உள்ளாட்சியில 25% வாக்கு தான் எடுத்தாங்க. அதிகாரம் இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து நகர்ப்புற உள்ளாட்சியில 25% வாக்கு தான் எடுத்தாங்க. பாஜக அண்ணாமலை தலைமையில 5% வாக்கு எடுத்துட்டாங்க, வளருங்கட்சி மாதிரி அண்ணாமலை லீடர்ஷிப்புக்காக. அப்போ அதுக்கு பிறகு தோல்வி வளையம், தோல்வி கட்சி, தொடர் தோல்வி, அடிக்கடி தோல்வி, வெற்றியே காண முடியல. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மருங்காபுரி ஆட்சி அதிகாரத்தில் இருந்து விக்கிரவாண்டி நாங்குநேரில் மட்டும்தான் வெற்றியை பார்த்தாங்க. மருங்காபுரி மதுரை கிழக்குல வெற்றியை கண்ட ஜெயலலிதா தொடர் வெற்றியில இருந்தாங்க. இவரு தொடர் தோல்வியில இருக்கிறாரு. ஈரோடு கிழக்கு கொங்கு வேளாளர்கள் அதிகம் உள்ள பகுதி, அது தொட்டிய நாயக்கர் அதிகம் உள்ள பெருந்துறையிலான வைகோ நின்னது மாதிரி. நான் சொல்றது அதைத்தான் சொல்றேன். இது வந்து தொட்டிய நாயக்கர்கள் தெலுங்குல பேசி அண்ணன் வைகோ ஓட்டு வாங்குற மாதிரி கல்யாணி கூட்டமா கல்யாண் கூட்டமா ஏதோ ஒரு கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூக சகோதரர்கள் கூட்டணி போட்டு எடுத்து அந்த கொங்கு வேளாளர் ஓட்டு நகர்ப்புறத்துல ஈரோடு கிழக்குல 15% தான் இருக்கிறாங்க. அதுல 10 பேர், 15க்கு 10 பேர் கொங்கு வேளாளர்கள் போட்டுட்டாங்க. 25 ஓட்டு பிஜேபி ஓட்டு 5. இந்த 10ஐயும் 5ஐயும் குறைச்சிட்டீங்கன்னா மீதி 10 ஓட்டு தான் இருக்குது. 10 ஓட்டு தான் இருக்கு. 90 ஓட்டுக்கு 10 ஓட்டு தான் வருது. பிஜேபியை கழிச்சு பார்த்துட்டீங்கன்னா 100 ஓட்டுக்கு 12 ஓட்டு வரும். இதுதான் பிஜேபி, இது அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட தமிழ்நாடு நிலைமை. ஈரோடு கிழக்க எல்லாரும் வந்து பெண்ணகரம் மாதிரி சொல்றாங்க. ஐயா அது பெண்ணகரம் இல்லையா, வைகோ அண்ணனுக்கு பெருந்துறை கொங்கு வேளாளர் தொட்டிய நாயக்கர். அதனாலதான் 20% வந்து பாஜக முட்டு கொடுத்து, பாஜக முட்டு கொடுக்கலன்னா இதோட மோசம் போயிருக்கும். ஆக பன்னீர்செல்வம் இல்லாத களத்துக்குள்ள எடப்பாடி வரும்போது கொங்கு வேளாளர் ஏரியாவில் ஒரு மாதிரி இருப்பார். நான் மறுக்க வரல, நம்ம நேயத்தை பேசணும். நேயத்தை பேசினாதான் நம்ம இருக்க முடியும். இன்னைக்கு நாம பேசுறதெல்லாம் சரியா இருக்குதுன்னா சொன்னாயா Raveendran Duraisamy திருமாவளவன் சேர மாட்டாருன்னு எவன் இல்லாம சொன்னான். திருமாவளவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை சீட்டுன்னு Raveendran Duraisamy சொன்னான். யார் யாரெல்லாமோ சொன்னதை நிக்கல, அவர் சொன்னது நிக்குதுன்னு சொன்னா அசஸ் பண்ணி கரெக்டா சொல்றாரு. எடப்பாடி கட்சி வன்னியர் கட்சி தான், திருமாவளவன் போக மாட்டாரு, போனா அது எலி தவள நட்பாயிரும், பொருந்தா கூட்டணி ஆயிரும், பரேசமா ஓட்டு சீமான் கையில போயிரும், எடப்பாடி பழனிசாமி அவரு எதிர்பார்த்தது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணுன்னு ஆயிப்போவும். திருமாவுக்கு அரசியல் 10 வருஷம் போயிடும், போமாட்டாரு திருமாவளவன் சொன்னேன். நடக்குதா இல்லையா? நான் சொன்னேனா இல்லையா? நீங்க 4 சீட்டு 5 சீட்டுன்னு யாரெல்லாமோ சொன்னாங்களா இல்லையா? இப்படி சேர தட்டி பேசினாங்களா இல்லையா? நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான், வேண்டியவர்கள் தான். அவங்க கருத்தை தான் நாம மறுக்கிறேன். அவங்க ஏன் சகோதரர்கள், அது வேற விஷயம். அதே மாதிரி கமலஹாசனுக்கு ஒரு 5 சீட்டு கொடுக்க போறாரு எடப்பாடி பழனிசாமின்னா, அவரு அதிமுக கூட வராம திமுக சைடே போயிட்டாரு. அப்ப கமலஹாசனும் எடப்பாடியால பிரயோஜனம் இல்லைன்னு தெரியும். அவங்க கமலஹாசன் போறது திமுகவுக்கு லாபம் தான். கொங்கு மண்டலத்தில் 2014 காங்கிரஸ் எடுத்ததோட கொங்கு மண்டலத்தில் 2019 மக்களவை தேர்தலில் அதிகம். ஜோதிமணி அம்மையார் புரிஞ்சுக்கிடணும், மோடியை கல்லால் அடிப்போன்னு பெருசா பேசக்கூடிய ஜோதிமணி அம்மையார் உங்க செல்வாக்கு, உங்க ஆளுக்கு செல்வாக்கு, கமலஹாசனுக்கு செல்வாக்கு உங்க மண்டலத்தில் கிடையாது. 5 வருஷத்துக்கு பிறகு கமலஹாசன் உங்களோட அதிக ஓட்டு கொங்கு மண்டலத்தில் எடுத்திருக்காருன்னா உங்க செல்வாக்கு அளவு அவ்வளவுதான் காங்கிரஸ்ங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அப்படிப்பட்ட கமலஹாசன் வந்து திமுக நோக்கி தான் பயணிக்கிறாரு. ஈரோடு கிழக்கிலே பிரச்சாரத்துக்கு போயிட்டாரு. செந்தில் பாலாஜி ஆட்கள் அவருக்கு ஓட்டை கரெக்டாக கொண்டு போல் பண்ணிட்டாங்க. இப்ப 2 அமைச்சர்கள் அவரோட பிறந்த நாளுக்கு வந்து நிற்கிறாங்கன்னா நாம அந்த இடத்துக்குள்ள கமலஹாசன் ஓட் சீட் கன்வெர்ட் கெப்பாசிட்டி இல்லாத, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போக மாட்டார் நாம சொன்னோம், அது நடக்குது. இப்போ காங்கிரஸ் இன்னைக்கு இந்தியா கூட்டணி அவங்க கலந்துக்கிறாங்க. ஜெயக்குமார் வந்து காங்கிரஸ் கதவை திறந்திருக்குன்னு இருக்கிறாரு. என்னதான் எடப்பாடிக்கு ஸ்டாண்டு, இதைத்தான் நான் சொல்றேன். நீங்க பொன்னேன்னு சொல்றாரு, எடப்பாடி பிரதமருங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு நாங்க 40 சீட்டும் 30 மோடியா லேடியான்னு ஜெயலலிதா கேட்ட மாதிரின்னு ஒருத்தர் பேசுறாரு. கடைசியா காங்கிரஸ் கதவை திறந்திருக்குங்கிறாரு. அப்ப நீங்க சொல்றது ஏதாவது சரியா வருதா? நீங்க சொல்ற ஏதாவது உங்க ஸ்டாண்ட்ல கிளாரிட்டி இருக்குதா? அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப நீங்க இன்னைக்கு வந்து மக்களவை தேர்தல் நடக்குது, அதுல ஸ்டாலின் அவர்கள் தெளிவான நிலைப்பாடு எடுத்துட்டாரு. அரசியல் ரீதியா மோடி எதிர்ப்பு, நிர்வாக ரீதியா இன்னைக்கு பிரதமர் மோடியை சந்திக்கிறார். அவர் மோடியை சந்திப்பார், உடனே சோனியா காந்தி அம்மையாரை சந்திப்பார். அப்ப கூட்டணிங்கிறது அவர் இன்டாக்டா அவருக்கு கூட்டணியை அப்படியே வச்சிருக்கிறார் அவர். அடுத்து நாம் தமிழர் சீமான், அவரும் வந்து காங்கிரஸும் மைனஸ் பாஜக மைனஸ்ங்கிறார். எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், தேசிய கட்சிகளால தமிழகம் நன்மை அடைஞ்சிருக்குங்கிறதும் என்னாலையும் சில நன்மைகளை சொல்ல முடியும். பட் சீமான் அது ஒரு நிலைப்பாடாட்டு தேசிய கட்சிகளால காவேரி இல்லை, கச்சத்தீவு இல்லை, முல்லை பெரியார் இல்லை, மீத்தேன் இல்லை, அதுல பாதிப்பு இதுல பாதிப்புன்னு அவரு ஒரு பட்டியலே போட்டு அடுக்கி காங்கிரஸும் கூடாது பாஜக கூடாதுன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டார். சரி தவறுங்கிறது மக்கள் முடிவு பண்ணட்டு. எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், மக்களுக்கு இன்னொரு கருத்து இருக்கலாம். பட் ஒரு நிலைப்பாடு அவருக்கு இருக்கு. காங்கிரஸும் தமிழ்நாட்டு நலனுக்கு ஆகாது, பாஜகவும் ஆகாது, ரெண்டுமே வேண்டாங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துட்டார். ஸ்டாலின் வந்து மத சார்பின்மை காப்பாற்றணும், மோடி எதிர்ப்புங்கிறதுல வெற்றி பெற்றவர் 19ல, அதே புள்ளிக்குள்ள அவர் நிற்கிறாரு. அப்போ எடப்பாடிக்கு நிலைப்பாடு என்ன? அப்போ ஆளாளுக்கு ஒண்ணு பேசுவீங்களா?
பொன்னியா ஒண்ணு பேசுவாரு, ஜெயக்குமார் ஒண்ணு பேசுவாரு, எடப்பாடி எதையும் பேச மாட்டாரு. 4 பேரை வச்சு 4 தப்பான செய்திகளை விடுவாங்க. அதனாலதான் ஒட்டு மொத்தத்துல ஓ பன்னீர்செல்வத்தை தேவையில்லாம நீக்கி அவங்க வந்து குழப்பத்துல இருக்கிறாப்புல. நண்பர் பாண்டே சொல்றாரு, அடிச்சதெல்லாம் டானுங்கிறாரு. சரி, சசிகலா மேல அடிச்சீங்க, மறுக்க வரல. நாமளும் ஹெல்ப் பண்ணோம். அந்த இடத்துக்குள்ள ஆடிட்டர் குருமூர்த்தி தூக்கி போடும்போது நம்ம ஹெல்ப் பண்ணணும். அது உண்மை. நம்ம வந்து சசிகலா மேயருக்கு எதிராக தான் ஹெல்ப் பண்ணோம், இவருக்கு ஆதரவா பண்ணலை. அது நம்ம இவர்கிட்ட கிளைம் பண்ண ஒன்றும் இல்லை. தினகரன் ரெட்டலையும் உதயசூரியனையும் தோக்கடிச்ச பெரிய ஹீரோ, அவரை அடிச்சிங்க. ஓகே, 5.5க்கு போயிட்டார், 2.5க்கு போயிட்டார். எல்லா இடத்துலையும் பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி தானே அடிச்சிங்க. நீ சார்ந்து நின்று பழக்கக்கூடிய பன்னீர்செல்வம் என்ன தப்பு பண்ணார்? அவரை ஏன் நீக்கினீங்க? அது நோக்கம் என்ன? அப்போ சாதாரண ஜனங்கள் யோசிப்பான்ல, அப்ப நீங்க அபகரிக்க பாக்குறீங்க, உங்க கட்சியை சமநீதி சூறையாடல் பண்றீங்கிற புள்ளியில பார்ப்பாங்க. இதனால பலம் நிரூபிக்காதவரை எடப்பாடி பழனிசாமி கூட யாரும் கூட்டணி வரமாட்டாங்க. அதே வேளையில நான் இந்த சிபிஐ, ஐடி, இபி, கிரிமினல் வழக்கு, டிஃபமேஷன் வழக்கெல்லாம் அது அரசியல்வாதி அவர் பார்த்துக்குவார். அதுக்குள்ள போய் நான் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண விரும்பல, யாரையுமே அதுக்குள்ள போய் விமர்சனம் பண்ண விரும்பலைங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ணிட்டேன். என்னோட இது வந்து நான் டெக்னாலஜிஸ்குள்ள போக மாட்டேன், இந்த மாதிரிப்பட்ட இஷ்யூக்குள்ள நான் போக மாட்டேன். சமூக நீதி, அரசியல், அரசியல் நகர்வுகள் இது என்னங்கிறத நான் விமர்சிப்பேன். அதுல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு குழப்பவாதியாக, ஒரு கொள்கையற்றவராக, ஒரு தெளிவற்றவராக, தன் செல்வாக்கை யாரும் மதிக்கலைங்கிறனால உள்ள விரக்தியில வலமும் போகாம இடமும் போகாமல உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி நடுவுல போய் குழப்பத்தின் உச்சத்திலே எடப்பாடி பழனிசாமி இருக்காருங்கிற கருத்தை நான் ஆணித்தரமா சொல்றேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.
நன்றி.